stalin ஆஸ்பத்திரியிலேருந்து இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினுக்கு தலை சுத்துதுன்னு போனார். அப்போ காரணம் கண்டுபிடிக்க முடியலை, அதனால் ஆஞ்சியோகிராம் பண்ணணும். ஆஞ்சியோகிராம்ங்கிறது இருதயத்தில் அடைப்பு இருக்கிறதாங்கிறத பார்க்குறது டெஸ்ட், அதை பண்ணோம். ஆனால் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க, அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே தலை சுற்றுனா ஒன்று மூளையில் பிரச்சனை இருக்கும், இல்லை காதில் பிரச்சனை இருக்கும், இதயத்தில் பிரச்சனை இருக்குமாங்கிறது இதுவரை நாங்கள் கேள்விப்படாதது. எதுக்காக அவரை இங்கே உட்கார வச்சுக்கிட்டு இருதயத்தை போய் இது பண்ணி ஆஞ்சியோ பண்ணுறாங்கங்கிறதும் தெரியலை. நமக்கு கிடைச்சது அவருக்கு அஷ்டம சனி, சிம்ம ராசி. நம்ம சிம்ம ராசியில் கெடுது ஹாஸ்பிட்டலு இது ஏதாச்சும் வரும். அதனால் அந்த தோஷத்தை கழிப்பதற்காக துர்கா stalin செய்த தந்திரங்கிறது தான் நம்மது. சரி, அப்படி இருந்தாலுமே அவருக்கு மூளையில் ஏதோ இப்போ இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூளை டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் நம்ம என்ன சொன்னோம், அவரை வாழ்த்தணும், நல்லா சீக்கிரம் குணமாகி நீங்கள் நாட்டு பணியை செய்யணும்னு மாற்றணும், வாழ்த்தணும். ஆனால் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்கிறேன். 1984 எம்ஜிஆருக்கு இப்படி ஆச்சு. எம்ஜிஆருக்கு வந்து நினைவு இல்லாமல் போச்சு. அப்போ ஜப்பான்லேருந்து ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வந்தாங்க, டாக்டர் கானூன் அப்படின்னு. அவர் வந்து மூளை ஆப்ரேஷன் செஞ்சார். அப்போ கருணாநிதி எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் இந்த திராவிட இயக்கம் எப்படின்னு. இந்த தைப்பொறி ஆறுமுகம்னு அவங்களுடைய இந்த ஆபாச பேச்சாளர்கள்லாம் கூப்பிட்டு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாரு கருணாநிதி. எப்படி? ஏய், எல்லா இடத்துலையும் போய் சொல்லுங்கடா, எம்ஜிஆருக்கு மூளையில் வந்து கட்டின்னு சொன்னாங்க, டாக்டர் கானூன் ஜப்பான்லேருந்து வந்தார், அதை அப்படியே ஸ்கேன் எடுத்து பார்த்த உடனே கானூன் மயங்கி விழுந்துட்டாராம். ஏன்னு கேட்டிங்கன்னா தலையில் ஒன்றுமே இல்லையா. எவ்வளவு கொச்சையான பேச்சு அன்னைக்கு 84இல். இன்றைக்கி உங்களுக்கும் மூளையில் பிரச்சனை வந்து தானே போகிறீங்க. இப்போ நாங்கள்லாம் ஸ்டாலினை ஸ்கேன் எடுத்தாங்க, தலையில் அப்போலோ டாக்டருங்க மயங்கி விழுந்துட்டாங்க, காரணம் உள்ளே ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி வலிக்கும்? அன்னைக்கு இது மாதிரி பேசுனீங்களே, உங்கள் கருணாநிதி தானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாரு தீப்பொறி ஆறுமுகத்துக்கு, ஆபாச பேச்சாளர்களுக்கும். அது மட்டும் இல்லை, எம்ஜிஆருக்கு வாய் பேச முடியலை 84 அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம். அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாரு கருணாநிதி கொச்சப்படுத்தி. தீப்பொறி ஆறுமுகத்தில் போய் திரைக்கதை வசனம் எழுதி கொடுக்குற மாதிரி, டேய் மேடைக்கு போங்க, அப்படியே மைக் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நில்லுங்க, நின்னோடனே எல்லாம் கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, பேசும்பாங்க. அப்போ சொல்லுங்கள், நான் 2 நிமிஷம் பேசாமல் இருக்கிறதுக்கே இந்த கற்று கத்துறீங்களே, எம்ஜிஆர்னு ஒரு ஆள் பேசாமல் உட்காந்து முதலமைச்சராக இருக்காருன்னு கிண்டல் அடிங்கன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அன்னைக்கு தீப்பொறி ஆறுமுகம் பேசின கூட்டங்கள்லாம் இந்த டைலாக்கை நாங்கள் கேட்டோம். எதுக்கு நாம் நோய்ங்கிறது மனிதனுக்கு வரத்தான் செய்யும், மனிதன் ஒன்றும் இரும்பு மனிதன் அல்ல. அப்படி இருக்கும்போது அந்த நோயை எவ்வளவு கொச்சப்படுத்தி எவ்வளவு இதாக நீங்கள் அரசியலாக்கின சம்பவங்கள்லாம் எவ்வளவு நடந்திருக்கு நாட்டில். அதனால் எல்லோரும் முதுகை திரும்பி பாருங்கள். stalin குணமாகட்டும், அவர் தான் மேக்கப் போட்டுருக்காருன்னு நேற்றே காமிச்சோம். இதுக்கெல்லாம் அவருக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஆன்ஜியோ எடுக்கிறாங்க இது எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது உங்களை கொச்சப்படுத்தி பேசுவதற்கு எவ்வளோ நாள் ஆகும்? அதில் இந்த டிஆர்பி ராஜா இவங்க ஒரு ஐடி டீம்னு ஒன்று வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேலை என்ன தெரியுமா? அந்த ஐடி டீமில் இவன் 1000 பேசுவான், 1000 அயோக்கியத்தனம் பண்ணுவான் ஐடியில். யாராச்சும் ஒரு ஆளுக்கு ஸ்டாலினையோ கருணாநிதியோ இது பண்ணிட்டா அந்த வீடியோ எடுத்து உளவுத்துறையில் இவனே பேசுகிறான். ஐடி டீமு தலைவரான், ஐடி டீமுக்கு ஒரு செயலாளர், அவன் பேசுகிறான். உளவுத்துறையிட்ட சொல்கிறான் அவனை கைது பண்ணுங்கிறான். உங்கள் ஆட்சி எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? இதே இது உங்கள் ஆட்சி போச்சுன்னா உங்கள் பக்கம் திரும்புமா இல்லையா? நீங்கள் 1000 எல்லாரையும் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்பீங்க, பேசுவீங்க, கிண்டல் அடிப்பீங்க. ஆனால் உங்களை யாராச்சும் பேசுனா கிண்டல் அடித்தா உளவுத்துறையிட்ட சொல்லி கேஸ் ஃபைல் பண்ண வைப்பீங்களா? எவ்வளோ நாளைக்கு இந்த அராஜகத்தை பண்ண முடியும்? அதை தான் கேட்குறேன். என்னென்னா எடப்பாடி வந்து ஸ்டாலினை உரிமையில் பேசிட்டாரான், அதாவது நீ போ அப்படின்னு பேசிட்டாரான். அதற்கு குதிக்கிறார் இந்த டிஆர்பி ராஜா.
எப்ப பார்த்தாலும் stalin பேசுறான், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டார். வச்சா என்ன தப்பு? உனக்கே எரியுது, உனக்கே எரியுது. நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம்.
அவன் திமுக ஐடி டீம்ல இருந்து மரியாதையாக பேசு, எங்கள் ஸ்டாலினை உரிமையில் பேசாதே அப்படின்னு போடுறான். இதே இதை நான் என்ன கேட்குறேன், இதே பிரதமர் மோடியை அங்கே சென்னைக்கு வராருன்னு உங்கள் ட்விட்டரில் மோடி கோ பேக், மோடி திரும்பி போன்னு ஒரு நாட்டு முதல்வரை மோடி திரும்பி போன்னு சொன்னீங்களா இல்லையா நீங்கள்? அது உரிமை இல்லையா? ஒரு நாட்டு பிரதமரை நீ உரிமையாக பேசலாம், ஆனால் உங்கள் ஸ்டாலினும் உரிமையாக பேசிடக்கூடாது. stalin வானத்திலிருந்து குதிச்சவரா இல்லை பெரிய இந்த அவதாரம் எடுத்தவரா? இவர் விஷ்ணு அவதாரத்தில் வந்தவரா உங்கள் stalin? வாயை திறந்து பேசக்கூடாதா? உங்கள் stalin இப்போ எடப்பாடியை பற்றி அவர் உரிமையில் பேசிட்டாருங்கிறீங்களே, அந்த எடப்பாடியை இதே stalin பாதம் தாங்கி பழனிசாமின்னு கேவலமாக பேசுனீங்களா இல்லையா? உரிமையில் பேசுனதை விட கேவலமான விஷயம்.
பாதந்தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம், உரிமைகளை மீட்க போறாராம்.
பழனிசாமிக்கு அறிவில்லை அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. உங்கள் அவர் எடுத்து கொடுக்கவா வீடியோவை? உங்கள் stalin மட்டும் பாதம் தாங்கினார், காதில் ஒரு காலில் விழுந்தார், மூளை இல்லைன்னு பேசுவார். ஆனால் அவர் எடப்பாடி வந்துக்கிட்டு போவான்னு உரிமையில் பேசக்கூடாது. அவன் பெரிய அவதாரம் அவங்க. அதனால் சொல்கிறேன், நீங்கள் பேசுனீங்கன்னா எதிர்கட்சி பேசத்தான் செய்வான்.
அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா விமர்சனம் இருக்கத்தான் செய்யும். தாங்க முடியலைன்னா அரசியலை விட்டு விலகிட்டு போயிட்டே இருங்க. ஒரு ஐடி டீம் வச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு நாங்கள் பேசுவோம், மற்றவன் பேசுனா அரெஸ்ட்டுன்னு எவ்வளோ நாளைக்கு இந்த அராஜகம் நடக்கும்? அதனால் இவங்களுக்கும் சொல்கிறேன், திமுக எனக்கு திருந்துங்க அப்படிங்கிறது தான் திமுக காரர்களுக்கு நம்ம விடுக்கக்கூடிய வேண்டுகோள்.